டயாலிசிஸ் போட்டாலே குணப்படுத்த முடியாதுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது, போய் ஒரு நம்பிக்கை கொடுத்தது. அதுதான் அந்த கொரோனா காலம். A diabetic person lives longer than a non diabetic person. என்கிட்ட தொண்ணூத்தாறு வயசு அறுபது வருஷம் டயபெட்டிக் இருக்கிறவங்கெல்லாம் அழகாக இன்றைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணி நான் கிட்னியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுன்னு இருப்போம். அழகாக பண்ணுறோம் எங்கள் ஹாஸ்பிட்டலில். நல்ல கேள்வி, சூப்பரான கேள்வி. அதாவது எங்களுது வந்து அதாவது தமிழ் மருத்துவம், இந்திய மருத்துவம், சித்த மருத்துவம் எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு.
இது ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருக்குது. பல நாள் நான் இனிமேல் என்னத்தை வாழ போகிறோன்னு நினச்சேன். இனி நமக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு.
அப்படியெல்லாம்.
இருபத்தஞ்சி முப்பது வயசு நல்ல ப்ரைம் ஏஜில் நீங்கள் அந்த kidney ஃபெயிலியர்னு வருவாங்க. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிபியை குணப்படுத்த முடியுமான்னா சரியான டைமில் வந்தால் கண்டிப்பாக ஜிஎஃப்ஆரை ஏற்ற முடியும். அதாவது ஜிஎஃப்ஆர் யாருன்னா கிரியாட்டின் குறையும். இதுதான் லா லாஜிக் சயின்ஸு.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்க பாஷா, சொல்லுங்கள்.
சார் இன்னைக்கு சிறுநீரக சம்பந்தமாக நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக வந்திருக்கோம். சிறுநீரகத்தோட செயல்பாடு என்னென்ன சார்?
ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை அகற்றிட்டு நல்ல ரத்தத்தை உள்ளே அனுப்பிட்டு கெட்ட ரத்தத்தை கழித்து வெளியில் அனுப்புறது சிறுநீரகத்தோட வேலை. இன்னொன்று இந்த யூரின் பிரிக்கிறது, பிரித்து சிறுநீர் வர்றது, வெளியில் வர்றது. அது மேஜர் ஃபங்க்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதுதான் மேஜர் ஃபங்க்ஷனு.
அதில் எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஏற்படும் சார்?
அதாவது அதுவும் அதே மாதிரி தான். சில ஒரு கல் அடைப்போ ஒரு சல்லை அடைப்போ செயல் இழப்பு. செயல் இழப்பு எப்படின்னா அந்த நெஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெஃப்ரான்ஸ் வந்து ஃபில்ட்ரேஷன் தான் பண்ணக்கூடியது அதுதான். அந்த நெஃப்ரான்ஸ் வந்து பா செயல் இழந்துடுறதோ ஹைட்ரோனெஃப்ராசிஸ்ன்னுவாங்க. சில சமயத்தை கல் அடைச்சி அது வேலை செய்யாமல் போகிறதோ சில பல காரணங்களால் பிபி ஹை பிபியாக இருக்கும்போது அந்த இடம் ஓவர் ப்ரெஷர் ஆகி இன்ஃப்ளாம் ஆகி அந்த மாதிரி ஆகியும் ஏதோ ஒரு விதத்தில் kidney கெட்டு போகிறத பார்க்குறோம். ஜென்ரலாக kidney வந்து வயோதிகமும் வயோதிகம் சார்ந்த வியாதியில் தான் வரும். ஜென்ரலாக ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் kidney ப்ரெஷர் வரணும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறேன் இருபத்தஞ்சி முப்பது வயசு நல்ல ப்ரைம் ஏஜில் நீங்கள் அந்த kidney ஃபெயிலியர்னு வருவாங்க. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பிபியை இக்னோர் பண்ணிவிடுவாங்க. ஹை பிபி இருக்கும், இது தெரியாமையே அப்படி ஒரு மாதிரி தள்ளிட்டு. அதனால் இந்த காலத்தில் நீங்கள் எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் கிடையாதுங்க. உணவு பழக்கம் பல விஷயங்கள் நம்ம கண்ட்ரோலை விட்டு போயிடுச்சு. அதனால் ஏதாவது ஒரு தலை ஒரு மாதிரி தள்ளுது, மயக்கமாக இருக்குது அப்படின்னா போய் பார்த்துறது நல்லது. ஏன்னா நீங்கள் சிம்பிளாக விளையாட்டாக விட்ட அந்த ஒரு பாரம் போய் kidney அடிச்சிடும். அடிச்சிச்சுன்னா சில சமயத்தில் டைமில் வந்தால் குணப்படுத்தலாம். அதாவது எப்படின்னா ஒரு சிறுநீரகம் செயலிழக்குதுன்னா சில பேராமீட்டர்ஸ் தான் மாறும்.
அதாவது கிரியாட்டின் கிரியாட்டின் சொல்கிறது கிரியாட்டின்ன்றது ஏறும், அந்த அழுக்கு ரத்தத்தில் இருக்கிற அழுக்கோட அளவு வந்து ஏறும். ஜென்ரலாக வந்து அது ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் வயசுக்கு ஏற்ற மாதிரி point six to one point nine nine one point one இருக்கும். ஜென்ரலாக வயசில் ஒரு six point five seven point five eight point five வரைக்கும் ஓகே. ஒன் பாயிண்ட் ஒன்னுக்கு மேலே போச்சுன்னா சிகேடின்டுவாங்க அவங்க, chronic kidney disease அப்படின்வாங்க. அதே மாதிரி இந்த ஜிஎஃப்ஆர் வந்து ஏறணும். ஜிஎஃப்ஆர்ன்றது குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட்டுன்னுவாங்க. அது வந்து நல்ல யங்ஸ்டருக்கு ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சு இருக்கும், முப்பது நூற்றி முப்பது கூட இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு இருக்கணும் இருக்கும். இது வந்து தொண்ணூறுக்கு மேலே இருந்தால் நார்மல்னு போடுவாங்க. எல்லாருக்கும் நார்மல் கிடையாது. யங்ஸ்டர்னா அவன் நூற்றி பத்து நூற்றி இருபது இருக்கணும். அது குறைஞ்சின்னு வர்றதை வச்சு கூட கண்டுபிடிக்கலாம் kidney குறையுது, ஃபங்க்ஷன் குறையுதுன்ட்டு. பதினஞ்சு கீழே போனால் kidney ஃபெயிலியருன்டுவாங்க, டயாலிசிஸ்ன்றது தான் சொல்லுவாங்க. நான் அது நவீன மருத்துவத்தில் மட்டும்தான் பண்ண முடியும், நாங்களாம் டயாலிசிஸ்லாம் பண்ண மாட்டோம். பட் இது குணப்படுத்த முடியுமான்னா சரியான டைமில் வந்தால் கண்டிப்பாக ஜிஎஃப்ஆரை ஏற்ற முடியும். அதாவது ஜிஎஃப்ஆர் ஏறுனா கிரியாட்டின் குறையும், இதுதான் லா லாஜிக் சயின்ஸு. ஸோ அந்த மாதிரி அந்த ஜிஎஃப்ஆரை ஏற்றும் போது கிரியாட்டின் குறையும். அதுக்கும் இதே மாதிரி தான் ஒரு காம்பினேஷன் தெரப்பி கொடுப்போம். இதுதான் இதோட காரணங்கள்.
ஓகே சார், இப்போது பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான உணவு முறைகள் ஏதாவது காரணங்களா?
கண்டிப்பாக உணவு வந்து ஒரு பெரிய காரணம் தான். kidney failure ஆகிறதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து உணவு பழக்கம், வாழ்க்கை முறைன்னு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் சரியாக தூங்கலை, சரியாக இப்போ இப்போ சாப்பிடல, சரியாக டைமுக்கு பண்ணலன்னா கூட இந்த பிபி வந்து ஹை ஆகும். அந்த பிபி ஹையாக இருக்கும்போது போய் அடிக்குது, அது ஒன்று இருக்கும். சில உணவுகளில் வந்து க கெட்டு போன கண்டாமினேட்டடு அந்த மாதிரி இதில் வரும்போது kidney செயலிழப்பு, சிறுநீரக செயலிழப்பு வரலாம். இன்னும் பல விதமான காரணங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு காரணம்னு பார்க்குறத விட நீங்கள் எப்பவும் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே போயிட்டா ஒரு இந்த மாதிரி சாதாரணமாக ஒரு பிளட் ஃபுல் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதில் இந்த பேராமீட்டர்ஸ் தான் கேஎஃப்டின்னு வரும். கே கேஎஃப்டின்னா kidney function டெஸ்ட்னு வரும். அதில் ஒரு அஞ்சு பேராமீட்டர் தான் வரும், நிறையெல்லாம் கிடையாது. அது பொட்டாசியம், சோடியம், அது இதெல்லாம் யூரியா, இதெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா சரியாக இருக்குன்றது. அது அப்போ ஒரு ஒரு தரம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் பண்ணிக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு வலி எங்கே எங்கே வலி வந்தால் நான் எனக்கு kidney ப்ராப்ளம் அப்படின்னு யோசிக்கணும்னா அந்த பின்பக்கம், இந்த ரெண்டு விலா எலும்புக்கு பின்பக்கத்தில் ரெண்டு இடத்துலையும் பா ஏதாவது ஒரு வலி இருக்குது, கண்டினியூஸாக வலி இருக்குதுன்னா நீங்கள் பா செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. கேஎஃப்டி எடுத்தோ இல்லை ஃபுல் பிளட் டெஸ்ட்டோ எடுத்து, ஏன்னா எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும், எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா kidney பெரும்பாலும் என்னென்னா காமிச்சிரும். தப்பாக இருந்தால் அது உடனே கண்ணுக்கடியில் பேக் மாதிரி வரும், யூரின் அண்ட் ப்ராப்பராக அவுட்புட் இருக்காது, கால் வீங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரிலாம் வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், kidney symptoms ரொம்ப நல்லா தெரிஞ்சிடும். அதனால் நடவடிக்கை எடுத்துடலாம். ஆனால் அதை தள்ளி போடாதீங்க. ஏதோ ஒரு மருந்து கொடுக்குறாங்க நமக்கு டெம்பரரியாக கொஞ்சம் குறையுதுன்றதெல்லாம் இல்லை, நல்லா ஆக்கிக்கணும். ஆக்கிட்டா ரெடி பண்ணி வந்துடலாம். நம்ம ஆயுஷ்மான் மருத்துவமனையில் நல்லபடியாக பண்ணுவாங்க.
நாங்கள்லாம் வந்து ஒரு four four point five creatinine கூட ஒரு point five point eight point நைன்லாம் வந்ததெல்லாம் நிறைய கேசஸ் பார்த்துருப்போம். எதுவுமே அட்லீஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் வந்ததுன்னா இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஓட்டலாமா அப்படின்ற மாதிரியாவது பண்ணி கொடுக்கலாம். அது வந்து வர்ற நேரத்தை வச்சு தான். இல்லை பிளாங்கெட்டாக வந்தவங்களெலாம் நல்லா ஆக்கிடுவோம், நல்லா ஆக்க மாட்டோம்னு கிடையாது. வந்த நேரத்தை பார்த்து அவங்க வயசு எல்லா காரணத்தையும் பார்க்கும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும்.
என் பேர் டாக்டர் வெங்கட கணபதி, சித்தா ஃபிஷிங் ஆயுஷ்மான்ல இருந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து ஹார்ட்டு, லிவர், ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸு எல்லாத்துக்கும் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இதில் வந்து இப்போ அதோட பார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் தெரப்பி. எக்ஸ்டர்னல் தெரப்பியில் வந்து உங்களுக்கு லிவர், kidney ரெண்டுக்குமே அந்த குறிப்பிட்ட ஆர்கனுக்கு தகுந்த மாதிரி மருந்து நேரடியாக போகிற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஒர்க் பண்ணுறோம். பார்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு ஹெர்பல் கலந்த மூலிகை, இந்த மூலிகை இதை வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம் அந்த குறிப்பிட்ட இடத்துல. இது வந்து kidney பேஷண்ட்டு ஃபஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஹெர்பல்ஸோட அஞ்சு ஹெர்பலோட கலவைகள் தனியாக இருக்குது. இதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். மூலிகை கலவையில் வந்து நம்ம சரி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து அந்த பர்டிகுலர் ஏரியாவில் அப்ளை பண்ணுறோம். இதில் அப்ளை பண்ணும்போது நேரடியாக அந்த உறுப்புக்கு மருந்துகள் வந்து நேரடியாக போய் சேருது. ஆக்ஷனும் நல்லாயிருக்கும். எல்லாமே ஹெர்பல்ஸ் தான், அஞ்சு வகையான மூலிகைகள் கலந்துருக்கு பண்ணுறோம். kidney பேக்கு, ஆமாம் kidney பேக்கு, ஆமாம் வலது பக்கம் இடது பக்கம் kidney இருக்கிற ஏரியாவில் இதை வந்து அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே மருந்துகள் போட்டு மெதுவாக அப்படியே பண்ணி
ஓகே ஓகேங்க. இது உள்ளே போய் என்ன செய்யும்?
உள்ளே போயிட்டு டைரெக்டாக kidney அந்த உறுப்புகளில் போய் இந்த மருந்து போய் நேரடியாக சேர்ந்துடும். இதுக்கு மேலே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வெந்நீரில் வந்து இது பண்ணி இப்படியே இது பண்ணுவோம். சோக் பண்ணி நம்ம இப்படி அமுக்கும்போது அந்த நேரடியாக அந்த ஹீட்டு ப்ளஸ் ஹெர்பலோட இது எஃபெக்ட் வந்து நேரடியாக உள்ளே போயிட்டு கிட்னியோட வீக்கம் இருந்தால் kidney வீக்கம் குறையும், ஜிஎஃப்ஆர் குறைஞ்சிருந்தால் ஜிஎஃப்ஆர் இன்க்ரீஸ் பண்ணுவோம். அது மாதிரி நல்லா ஆக்ட் பண்ணுவோம்.
ஓகேங்க. இது எத்தனை நாள் போடணும்?
இது வந்து இங்கே செவன் டே செவன் டேஸ் பேக்குனா செவன் டேஸ் ஆமாம், one time daily one time. ஆமாம், அதேமாதிரி பண்ணிக்கிட்டோம். ஆமாம், kidney ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம்னா லிவர் ஏரியாவில் பண்ணிவிடுவோம். இது போக பார்ஷியல் மசாஜ், உங்கள் ஜாயிண்ட் பெயின் அது மாதிரி இருந்ததுன்னா அது வேறு ட்ரீட்மெண்ட்டுகள் தனியாக இருக்காது, அது பார்ஷியல் மசாஜ்.
டயாபெட்டிக்னால ஏதாவது கிட்னிக்கு பாதிப்பு ஏற்படுமா சார்?
கண்டிப்பாங்க. நாள்பட்ட நல்லா பாருங்க, டயபெட்டிக்னால வந்து kidney கெட்டு போல, டயபெட்டிஸ் நாள்பட்ட டயபெட்டிஸ் இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, மருந்துகள் நிறைய சாப்பிடுவீங்க, கெமிக்கல் ட்ரக்ஸ். கெமிக்கல் ட்ரக்ஸ் நிறைய சாப்பிடும்போது சாப்பிடும்போது அது போய் அந்த மாவு கெமிக்கல்லாம் போய் அதை எவ்வளோ தான் ஃபில்டர் பண்ணி தள்ளும். அதுக்கு ஒரு நாள் நியாயமாக ஃபுட்டு சாப்பாடு கீப்பாடு போட்டால் அதை கழுவி கழுவி தள்ளிட்டு நல்லதை எடுத்து கொடுக்குறது அதோட வேலை. அதுக்கு இடம் இருக்குது. நீங்கள் ஒரு மாத்திரை போடுவீங்க, ரெண்டு மாத்திரை போடுவீங்க, அப்புறம் மூணு மாத்திரை போடுவீங்க, பத்து பன்னெண்டு இருபது மாத்திரை சாப்பிட்ற ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அதனால வர்ற காம்ப்ளிகேஷன்ஸ் தான் ஜாஸ்தி.
மெடிக்கல், அதாவது chemical drugging of the human பாடின்னு சொல்லுவோம். கெமிக்கல் ட்ரக்கிங் ஆக்கும்போது அந்த கிட்னிக்கும் ஒரு அதுக்குன்னு ஒரு இருக்குது பவர், அவ்வளோதானே இருக்குது. அது எவ்வளோ எவ்வளோதான் தள்ளின்னு இருக்கும். அதுக்காக நல்லா புரிஞ்சுங்க, டயபெட்டிஸ் வந்தால் தான் உடனே ஆள் உயிர் போயிடும்லாம் நினைக்காதீங்க. A diabetic person lives longer than a non diabetic person. என்கிட்ட தொண்ணூத்தாறு வயசு அறுபது வருஷம் டயபெட்டிக் இருக்கிறவங்கலாம் அழகாக இன்றைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணி நான் கிட்னியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அழகாக பண்ணுறோம் எங்கள் ஹாஸ்பிட்டலில்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். நான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஒன்றியத்துலேருந்து வரேன்.
உங்கள் புதுக்கோட்டை. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜெகஜோதி.
ஜெகஜோதி.
ம் எனக்கு கல், ஹார்ட்டில் பிரச்சனைன்னு ரெண்டாயிரத்தி ஏழில் போய் இதில் சர்ஜரி பண்ணிட்டு வந்தேன் புட்டபத்திரியில்.
என்ன தொந்தரவுமா? ஆ சரி சரி.
அதிலேருந்து மாத்திரை மருந்து தான் போட்டுக்கிட்டே இருக்கேன்.
ம் ம் சரி.
ப்ரெஷர், சுகர் எல்லாம் இருக்குது. அப்புறம் இப்போ கிட்னியும் போக போகுது அப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ. ஆ ம்
அப்புறம் ரொம்ப பயந்துட்டோம். திடீர்னு எனக்கு இந்த கல் ரொம்ப ஒவ்வொரு வருஷமும் ஒரு திடீர்னு உயிரே போய் உயிர் வரும் அந்த கல்லால்.
ம் ம்
அதை எடுக்கிறதுக்கு பல மருந்துகள் சாப்பிட்டேன், எதுவுமே ஆகலை.
ம்
சர்ஜரி பண்ணால் அந்த வயசு தாங்காது அப்படிங்கிறதுக்காக யோசிச்சுக்கிட்டே மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு நாட்டு மருந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஓமந்தூருக்கு எழுதி கொடுத்துட்டாங்க, நீங்கள் இங்கே அந்த மிஷின் எல்லாம் இல்லை, போய் அங்கே போய் பாருங்கள் அப்படின்னாங்க.
ம் ம் சரி. ம்
ஓமந்தூருக்கு வர்ற வழியிலே எங்கள் பையனுக்கு ஃப்ரெண்டு, அவங்க அப்பாவுக்கு kidney போய் ரொம்ப இதாக இருந்தாராம்.
உங்கள் பையனோட ஃப்ரெண்டு அப்பா.
ஆ அப்பாவுக்கு.
ஆ சரி.
அதனால் அவர் ஃப்ரெண்டு இங்கே கூட்டிகிட்டு வந்தார்.
ம் ம்
இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்த்தாங்க.
ம்
எனக்கு எல்லாம் அன்பாக நடந்துக்கிறாங்க, நல்லா பாசமாக இருக்காங்க.
ம்
இப்படி தான் இருக்கணும் வைத்தியனா. இது ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருக்குது.
நிச்சயமா நிச்சயம். ம்
பல நாள் நான் இனிமேல் என்னத்தை வாழ போகிறோன்னு நினச்சேன், இனி நமக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு.
அப்படியெல்லாம் நினைக்காது. ம் ம்
இந்த சளியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும்.
சரி.
டெய்லி அதுக்கு நிறைய மருந்து தான் கொடுக்குறாங்க. இது ரொம்ப நாளாக குடிச்சிருந்துருக்கு.
ம் ம் ம்
அங்கேயே சொன்னாங்க, குளுக்கோஸ் ஏற்றினாலே நீர் கட்டி மாதிரி வந்து வடிஞ்சிரும் உங்கள் சளின்னாரு.
ம் ம்
அதனால் கொஞ்சம் நிறுத்த கஷ்டப்படுறாங்க.
ம்
நல்லா இருக்குது இப்போ, பரவாயில்ல.
ஓ
அன்றைக்கெல்லாம் வீட்டில் பேக் எடுத்து காரில் வைக்க கூட முடியலை.
ம்
அப்புறம் ஒரு பையன் தான் எல்லாம் எடுத்து வச்சு வீட்டை கூட போட முடியலை, நடக்க முடியலை.
ம்
அப்படி ஒரு கஷ்டத்தில் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன்.
சரி.
இப்போ நடக்க முடியுது, நடக்க முடியுது, சாப்பிட காலைல வாக்கிங்லாம் போகிறேன்.
இப்போ நீங்களே தனியாகவே நடக்கிறீங்க.
ம் நன்றி சார்.
நன்றி.
தொண்ணூறுக்கு மேலேயே என்கிட்ட ஒரு பத்து பேஷண்ட் இருப்பாங்க. வெறும் அவங்க வர்றது அந்த kidney குறையுது சார் அதுக்கு தான் வருவாங்க. நல்லா பண்ணி அனுப்புவோம். ரொம்ப அழகாக இருப்பாங்க. சி அதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேன், அவங்கெல்லாம் diabetic fifty sixty years management அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. நம்மளும் அது கூட சப்போர்ட் பண்ணி நாங்கள் கூடிய மட்டும் நவீன மருத்துவத்தோட குறுக்க போக மாட்டோம். எங்களுது என்ன சிறப்போ அதை அவங்களுக்கு செஞ்சிருவோம். நீங்கள் அங்கே எது நல்லா இருந்ததுன்னா அங்கேயே பண்ணிங்க, நாங்கள் வேணாம் சொல்ல. ஆனால் அந்த கெமிக்கல் மருத்துவம் உங்களை வந்து கிட்னியை கெடுத்துரும். பல காம்ப்ளிகேஷன்ஸ், சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வழிவகுக்கும்.
ஓகே சார், இப்போ இந்த kidney ப்ராப்ளத்துக்கு ஒரு வேற ஒரு மருந்து எடுத்துகிட்டு இருக்கும்போதே உங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, அதுக்கு இதுக்கும் எதுவும் வேற மாதிரி எதுவும் ப்ராப்ளம்?
நல்ல கேள்வி, சூப்பரான கேள்வி. அதாவது எங்களுது வந்து ஏதாவது தமிழ் மருத்துவம், இந்திய மருத்துவம், சித்த மருத்துவம் எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு. Food is thy medicine, medicine is thy food அப்படின்னுவான். இந்த பிரின்சிபல் தான். மறந்து போன உணவுகள், மறந்து போன இலைச்செடி கொ- கொடியை எடுத்து கொடுக்கறது தான். இதில் மெட்டல்ஸ் கிட்டல்ஸ் ஒன்றும் கிடையாது. நாங்கள்லாம் வந்து மெட்டல்ஸ் பக்கமே போக மாட்டோம். எங்கள் ஹாஸ்பிட்டலில் மெட்டல்ஸே கிடையாது. எந்த மருந்தையும் மெட்டல்ஸ் போட மாட்டோம். ஆஹ் இந்த உணவே மருந்துன்றதுனால உங்கள் மருத்துவர், நவீன மருத்துவர் இருபது மாத்திரை கொடுத்தவர் சாப்பிட வேணாம்னு சொல்ல, மூணு வேளை சாப்பிட சொன்னார். ஸோ இது உணவாக தான் இருக்கும். அதனால தான் எங்கள் மருந்து எல்லாமே உணவுக்கு முன்னாடி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். நல்லா இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால் அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. கெட்ட மருந்தாக இருந்தால் இது ப இது இது பண்ணுன்றதை சொல்லி கொடுப்பாங்க எங்கள் மருத்துவர்கள். இது பாருனீங்கன்னா இது ரொம்ப நாள் தாங்கினா kidney பாதிக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்களே ஒழிய நாங்கள் நவீன மருத்துவத்தோட மருந்தில் போய் கை வைக்க மாட்டோம். அதே மாதிரி நாமளும் அந்த கெமிக்கல் ட்ரக்கிங்க்கே போக மாட்டோம். அது we are against chemical drugging of the human body, very clear.
Okay sir, இப்போ அந்த kidney failure வந்துட்டா டயாலிசிஸ் பண்ணுறாங்க. அப்படி அந்த டயாலிசிஸ் எடுத்துக்கிட்ட பேஷண்ட்டை கூட நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க?
இதில் வந்து ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்லாம் கிடையாதுங்க. டயாலிசிஸ் பண்ணவங்க எல்லாரும் ரெடி பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். ஒரு அஞ்சு டயாலிசிஸ்க்குள்ளே பத்து டயாலிசிஸ்க்குள்ளே வர்றவங்கள ஓரளவுக்கு வயசு எல்லாமே ஏதுவாக இருந்ததுன்னா I will try, we can do sometimes. ஏன்னா இந்த கொரோனா காலத்தை நாங்கள் இந்த மாதிரி நிறைய பண்ணி நல்லான கேஸ்லாம் பார்த்துருக்குறோம். டயாலிசிஸ் போயிட்டாலே குணப்படுத்த முடியாதுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது, போய் ஒரு நம்பிக்கை கொடுத்தது. அதுதான் அந்த கொரோனா காலம். அது அப்படி தான் சொல்ல முடியும் ஒழிய இதெல்லாம் வந்து கேஸ் டு கேஸ் பேசிஸில் தான் முடிவு பண்ணணும்.
Super sir. இப்போ வந்து இந்த kidney ஃபெயிலியர்னா என்ன, அதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அது சரி பண்ண முடியும், உங்கள் ட்ரீட்மெண்ட் என்ன, எந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னு நிறையா விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார். Thank you.